மனிதனாய் பிறந்திடவே மாதவம் செய்ய வேண்டும் என்ற பாரதியின் கூற்றுக்கிணங்க மகளிராய் பிறந்திடவே மாதவம் செய்த பெண்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்ஐசியின் அறுபது ஆண்டு சாதனையை தொடர்ந்து முன்பை விட பல சிறப்பம்சங்களை பெண்களுக்காக வழங்கியுள்ள விவரங்களை இங்கு பதிவு செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பெண்கள் ஆண்களுக்கு இணையாக இன்சூரன்ஸ் பெறலாம். பணிக்கு செல்லாத குடும்ப தலைவிகளும் தாராளமாக இன்சூரன்ஸ் சேமிப்பு பாலிசிகளை பெறலாம். கணவரின் இன்சூரன்ஸ் காப்பீட்டுத் தொகைக்கு நிகராக மனைவியும் காப்பீடு பெறலாம். பிறந்த பெண் குழந்தைகளுக்கும் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் பெண் குழந்தைகளுக்கும் அவர்களின் வயதிற்கு ஏற்றாற்போல் கல்வி மற்றும் திருமணத்திற்கான சேமிப்பு திட்டத்தை பெறலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பு என படித்த அனைத்து பெண்களுக்கும் அவர்களின் படிப்பு, வருமானம் மற்றும் உடல் நிலைக்கேற்ப பாலிசியின் காப்பீட்டுத் தொகை நிர்ணயிக்கப்படும். பணிக்கு செல்லும் பெண்களும் சுய தொழில் செய்யும் பெண்களும் அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப பாதுகாப்பு மற்றும் சேமிப்பு நிறைந்த பாலிசிகளை பெறலாம். பெண்களுக்கு மருத்துவ பரிசோதனையின்றி பாலிசி பெறும் காப்பீட்டு அளவு ஐந்து லட்சத்தில் இருந்து எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் எட்டு லட்சம், நான் ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் ஐந்து லட்சம், முப்பத்தி ஆறு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் ஐந்து லட்சம், நான் ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் மூன்று லட்சம், நாற்பத்தி ஆறு வயது முதல் ஐம்பது வயது வரை ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் மூன்று லட்சம், நான் ஸ்டாண்டர்ட் ஏஜ் ப்ரூஃப் இரண்டு லட்சம். பாலிசியின் வகைகள் மற்றும் பாலிசி எடுக்கும் பெண்களின் வயது, கல்வி, தொழில் மற்றும் வருமான வரி தாக்கல் இவற்றின் அடிப்படையில் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி மற்றும் அதற்கு மேலும் இன்சூரன்ஸ் பெறலாம். கர்ப்பமான பெண்களும் தங்களின் முதல் இருபத்தி நான்கு வாரங்களுக்குள் இன்சூரன்ஸ் பாலிசி பெறலாம். பெண்களில் யார் யாரெல்லாம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம் என்றால், பிறந்த பெண் குழந்தை முதல் அறுபத்தி இரண்டு வயது வரை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு பாலிசிகளை பெறலாம். பிறந்த பெண் குழந்தை முதல் எண்பத்தி ஐந்து வயது வரை ஒரே தவணை சிங்கிள் பிரீமியம் பாலிசிகளை பெறலாம். அனைத்து பெண்களும் வயதிற்கேற்ப பாலிசிகளை பெறலாம். பெண் குழந்தைகளுக்கு ஒரே தவணை பரிசளிப்பு பாலிசி குறைந்தபட்சம் முப்பதாயிரம் முதல் அதிகபட்சம் வரம்பின்றி தங்கள் வருமானத்திற்கேற்ப உங்கள் அன்பை ஒரு சிறந்த சேமிப்பாக பரிசளிக்கலாம்.
எல்ஐசியின் அறுபதாம் ஆண்டு வைர விழாவின் பரிசளிப்பு பாலிசியான சிறப்பான ஆறு அம்சங்களையுடைய பீமா டைமண்ட் மணிபேக் பாலிசியை பரிசளியுங்கள். மகளிர் தினத்தன்று ஒரு சிறந்த பாலிசியை பரிசீலியுங்கள். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஒரு சிறந்த பாலிசியை பரிசீலியுங்கள். மகிழ்வித்து மகிழ்ந்திடுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் பெண்களுக்கான சிறந்த பாலிசிகளை பெற எங்கள் எல்ஐசி முகவரான ஜெயகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலும் Jayakrishnan two zero two zero at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் W W W dot L I C agent Coimbatore dot com என்ற இணையதளத்திலும் தொடர்பு கொள்ளலாம். மகளிர் தினமான இன்று பெண்களுக்கான சிறந்த பாலிசியை பெறுங்கள். பெண்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.